Annamalai ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு சீன் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அப்போது ரஜினி சார் வந்து ராவேந்திர கல்யாண மண்டபம் வந்து கட்டிட்டு இருந்த ஒரு பீரியடில் மண்டபத்துக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வருது. அது அது பல ரூபங்களில் வருது. அப்போது அதில் ரொம்ப மனசு ரொம்ப ஒடிஞ்சு போயிருந்தார் ரஜினி சார். அதை அப்போ அண்ணாமலையில் வரும்போது அண்ணா அண்ணாமலையில் ஒரு சீனே வச்சுருப்பாங்க. இந்த வினுச்சக்கரி ஒரு கேரக்டர் வரும் உங்களுக்கு. வினுச்சக்கரி வந்து மண்டபத்தை, அதாவது அது படத்தில் அதனுடைய இந்த இடத்தெல்லாம் இடிச்சிட்டு பண்ணி பண்ணுறது மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஆக்கிரமிப்பு பண்ணுறது மாதிரி ஒரு சீன் வரும்.
ஆக்கிரமிப்பு பண்ணலாம் சார்.
டக்குன்னு அதை ஐடியா பண்ண என்னன்னா, வினுச்சக்கரி கேரக்டர் கொண்டு வந்து வச்சு இந்த ரஜினிகாந்துடைய மண்டபம், ராகவேந்திரா மண்டபம் இருக்கு இல்லைங்களா, அதை ரஜினி சார் வந்து சீனை மாத்துறாரு. படத்தில் வந்து வினுச்சக்கரவர்த்தி டார்ச்சர் பண்ணி அந்த அந்த ஆக்கிரமிப்பு பண்ண போகும்போது மாடெல்லாம் கூட்டு போய் வினுச்சக்கரவர்த்தி வீட்டில் உள்ளே விட்டு கட்டி விட்டு நாஸ்தி பண்ணுவார் ஒரு சீனை. ஸோ இந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் சீனை மாற்றி பண்ணாங்க. Annamalaiயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீனும் தெரிக்கும். ஏன்னா இப்போ அரசியல் ரீதியாக நிறைய ரஜினி சாருக்கு எவ்வளோ டென்ஷன் வந்ததுங்கிற எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய பாதிப்பு தான் அண்ணாமலையில் நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்லியிருப்பார். படத்துக்கு படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கைத்தட்டி இந்த தொடையில் அடித்து பேசுகிற டைலாக்ல நீங்கள் அவ அவருக்கு நடந்த இன்சிடென்ட் நிறைய விஷயங்கள் அதுதான் உள்ளுக்குள்ள ஒவ்வொரு சீனாக வச்சுருப்பார்.